நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். எட்டு பேர் சிக்கினர். காவலர் தேர்வில் மோசடி. தென்காசி பள்ளியில் நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் இரண்டு ஆண் தேர்வர்கள் செல்போன் மூலம் கேள்வித்தாளை படம் பிடித்து பதில்களை வாட்ஸ்அப் மூலம் பெற்றது கண்டுபிடிப்பு. தேர்வு மோசடி தொடர்பாக இரண்டு ஆண் தேர்வர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவியதாக பெண் ஒருவர் உட்பட ஆறு பேர் பிடிபட்டு விசாரணை நடைபெறும் நிலையில் இந்த மோசடியால் தமிழகம் முழுவதும் உள்ள மற்ற தேர்வர்கள் மன அழுத்தத்தில் உள்ளதாக தகவல். எதிர்காலத்தில் காகிதத்தால் ஆன பணம் காலாவதி ஆகிவிடும் என்றும் கிரிப்டோ கரன்சி போன்ற டிஜிட்டல் கரன்சிகள் மாற்றாக இருக்கும் என்றும் அமெரிக்க பணக்கார எலான் மஸ்க் நம்பிக்கை. பணம் என்பது பொருளாதார சக்தியின் சுருக்கம் மட்டுமே என்றும் சக்தி மற்றும் வளங்கள் மீது கவனம் செலுத்தவும் அறிவுறுத்தல். தங்க நகை அணிய தடை, மீறினால் அபராதம். உத்தரகாண்ட் மாநிலம் ஜவுன்சார் பவர் பகுதியில் உள்ள மக்கள் தங்கம் அணிய தடை. தங்கம் விலை அதிகரித்து வருவதால் திருமண நிகழ்வுகளில் மட்டும் பெண்கள் மாங்கல்யம், மூக்குத்தி, காதணி ஆகிய ஆபரணங்கள் அணிய அனுமதி. விதியை மீறினால் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் என கிராம பஞ்சாயத்தில் அறிவிப்பு. மதுரை சோழவந்தான் தொகுதி வாடிப்பட்டி பகுதி பதினெட்டு பட்டியில் இருபதாயிரம் ஏக்கரில் பயிர் செய்த நெல்களை அரசு அதிகாரிகள் கொள்முதல் நிலையங்களை அமைக்காமல் நெல்லை கொள்முதல் செய்வதில் குளறுபடி. இதனால் அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கோரி குமுறலுடன் கோரிக்கை. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஸ்ரீசைலம் அணையில் உள்ள நீரை சுமார் எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மேட்டுப்பகுதியில் உள்ள குப்பத்திற்கு கால்வாய் வெட்டி நீரேற்று பம்பின் மூலமாக குப்பத்தில் உள்ள ஏரி குளங்களில் தண்ணீரை நிரப்பி விவசாயத்தை ஊக்கப்படுத்தியதால் அப்பகுதி மக்கள் சந்திரபாபு நாயுடுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளனர். தென்காசி பால்வண்ணநாதர் கோவிலை சுற்றி நடைபெறும் கட்டுமானங்களை தடை செய்ய கோரிய வழக்கு. கோவிலுக்கு முன் காலியிடம் இருந்தால் அறநிலைத்துறையினர் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்கள் போல செயல்படக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை காட்டம். பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடிப்பு, போலீசார் விசாரணை. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.